தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. எல்லண்டத்தூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு 65 அடி வருதுங்க. இந்த உத்திரமேரூர் டு எல்லண்டத்தூர் மேல்மருவத்தூர் மதுராந்தகம் செல்லக்கூடிய இது ஒரு தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இது வந்து 65 அடி ஃப்ரண்டேஜுங்க. நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 அடி வருங்க. கிழக்க பார்த்த மாதிரி தான் சைட் இருக்குது. இதில் வந்து ஒரு போர் ஒன்று போட்டுக்கிறாங்க. 300 அடி 7.5 இன்ச்சு போர் வந்து போட்டிருக்காங்க. தண்ணி பிரச்சனை கிடையாது. அருமையான சைட்டு, தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. ஒரு சென்டின் விலை 3,50,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். 32 சென்ட்டுங்க. ஒரு அருமையான ஃப்ரண்டேஜு, 65 அடி வருது ஃப்ரண்டேஜு. மொத்தம் 32 சென்ட்டுங்க. சைட்டு உள்ளே போயிட்டு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு உங்களுக்கு ஒரு 40 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 62 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. சுற்றி பாருங்கள், ஃபென்சிங் பண்ணியிருக்குது. போர் ஒன்று போட்டுக்குதுங்க. 7.5 போர் ஒன்று போட்டுக்குது, 300 அடி. இது தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட் சைட்டுங்க இது. மேல்மருவத்தூர் மதுராந்தகம் ராமாபுரம் செல்லக்கூடிய தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. அருமையான சைட்டு. இது ஒரு புஞ்சை இடங்க. இது ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு தரமான சைட்டுங்க. இல்லை ஒரு கம்பெனி கட்டுவதற்கு தரமான சைட்டு. இல்லை ஒரு ஹோட்டல் கட்டுவதற்கு, ஒரு லாட்ஜ் கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், 65 அடி ஃப்ரண்டேஜுங்க. அருமையான சைட்டுங்க. நம்ம சைட்டுக்கு முன்னாடி ஒரு 7-8 பனைமரங்கள் வருது. அருமையான சைட்டு, 32 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 3,50,000. இது இறுதியான விலையில்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. அருமையான சைட்டுங்க. 32 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 3,50,000ங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. உத்திரமேர்லேருந்து நமக்கு ஒரு 3-4 கிலோமீட்டரில் தான் வரும். எனக்கு கால் பண்ணுங்கள். டாக்குமெண்ட்லாம் தெளிவாக இருக்குதுங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன். 32 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 3,50,000ங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.